அனைவருக்கும் வணக்கம். கடந்த காலங்களாக 2021ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் ஒரு வெகுஜன அமைப்பாக இயங்கி மக்களுக்கு பல வகையான சேவைகளை செய்து கொண்டு வந்த நாங்கள். இந்த வந்து பெண்கள் தலைமத்துவ குடும்பங்களுக்கான வாழ்வாதாரம், ஏழை மாணவர்களுடைய கல்வி, மருத்துவ வசதி போன்ற விஷயங்களை செய்து கொண்டு வந்த நாங்கள். அந்த அடிப்படையில் அந்த சேவை செய்து கொண்டு வந்த அந்த அமைப்பின் ஊடாக இப்பொழுது நாங்கள் ஐக்கிய மக்கள் கட்சி என்று குறிப்பிடுகின்ற எமது இந்த கட்சியை இன்று முதல் புலேந்திரன் உதயகுமார் தலைமையில் ஐக்கிய மக்கள் கட்சி என்ற பெயரில் நாங்கள் இதை அறிமுகம் செய்கிறோம். அந்த வகையில் அரசியல், இலங்கை அரசியல் யாப்பின் சட்டங்களுக்கு உட்பட்டு ஜனநாயக ரீதியாக எங்களது பொது வேலைத்திட்டங்கள் அனைத்தையும் மக்களுடன் இணைந்து செயற்படுத்துவதற்காக நாங்கள் இந்த கட்சியை இன்றிலிருந்து புலேந்திரன் உதயகுமார் அவர்களுடைய தலைமையில் இதை நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம்.
இந்த கட்சி வந்து எதிர்காலத்தில் அரசியலில் இணையறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கா?
இந்த கட்சி வந்து அரசியல் எதிர்காலத்தில் எங்களுடைய வேலை திட்டத்தின் ஊடாக நாங்கள் செயற்பட்டு அந்த அரசியலில் வந்து தேர்தலில் வந்து நாங்கள் இறங்குறதுக்கு வந்து எங்களுடைய கட்சி வந்து ஒரு செயற்குழு கூடி அது முடிவெடுத்து தான் அதன் சம்பந்தமான சில விஷயங்களை நாங்கள் வந்து அந்த நேரங்களில் முடிவெடுப்போம்.